அரேபியாவிலிருந்து சர்வதேச நாடுகளுக்கு பண பரிமாற்றம் செய்யும் சேவை நிறுவனமான Fawri தனது புதிய சேவை கட்டண விவரங்களை வெளியிட்டுள்ளது. நேரடியாக Fawri பேங்கில் இருந்து பண அனுப்பும் முறை மற்றும் ஆன்லைன் மூலம் பண அனுப்பும் முறைக்கு தனித்தனியே சேவை கட்டணத்தை நிர்ணயித்துள்ளது. அதன்படி பேங்கில் சென்று பண அனுப்பும் முறைக்கு இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு பதினாறு ரியாலாக நிர்ணயித்துள்ளது. ஆன்லைன் மூலம் அனுப்பும் ஒவ்வொரு டிரான்சாக்சனுக்கும் பனிரெண்டு ரியாலாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இது பதினஞ்சு பர்சன்ட் what தனியாக வசூலிக்கப்படும். உதாரணமாக பேங்கிலிருந்து பணம் அனுப்பும் இந்தியா மற்றும் இலங்கைகளுக்கு பதினாறு ரியால் ப்ளஸ் பதினஞ்சு பர்சன்ட் what இரண்டு ரியால் நாற்பது ஹலாலாக மொத்தம் பதினெட்டு ரியால் நாற்பது ஹலாலாக வசூலிக்கப்படும். இதே ஆன்லைன் மூலம் டிரான்சாக்சன், அதாவது மொபைல் ஆப், வெப்சைட் மற்றும் ஏடிஎம்மிலிருந்து பணம் அனுப்புவினால் பனிரெண்டு ரியால் ப்ளஸ் பதினஞ்சு பர்சன்ட் ஒரு ரியால் எண்பது ஹலாலா ஆக பதிமூணு ரியால் எண்பது ஹலாலா வசூலிக்கப்படும்.